Praise the Lord. Welcome to the TinyShineDrops Tamil Bible Quiz. Together, let's dive into God's Word and walk in His radiant light. Are you ready to grow in grace and knowledge? Let's begin.
வேதாகம கேள்வி மற்றும் பதில். ஏசாயா அதிகாரம் பதினேழு. கேள்வி ஒன்று. எது நகரமாயிராமல் தள்ளப்பட்டு பாழான மண்மேடாகும்? பதில் தமஸ்கு. கேள்வி இரண்டு. எந்த பட்டணங்கள் பாழாய் விடப்பட்டு மந்தைகளின் வெளியாயிருக்கும்? பதில் ஆரோவேர். கேள்வி மூன்று. அரண் ராஜாங்கம் யாரை விட்டு ஒழியும்? பதில் எப்ராயிம் தமஸ்கு. கேள்வி நான்கு. இஸ்ரவேல் புத்திரருடைய மகிமைக்கு நேரிட்டது போல எங்கு இருக்கிற மீதியாயிருப்பவர்களுக்கு நேரிடும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார்? பதில் சீரியா. கேள்வி ஐந்து. யாருடைய மகிமை குறைந்து கொழுத்த தேகம் மெலிந்து போம்? பதில் யாக்கோபு. கேள்வி ஆறு. எந்த பள்ளத்தாக்கிலே கதிர்களை சேர்க்கிறார்கள்? பதில் ரெப்பாயிம். கேள்வி ஏழு. பின்பறிப்புக்கு கொஞ்சம் மீதியாயிருக்கும் என்று எந்த மரத்தை ஒப்பிட்டு கர்த்தர் கூறியுள்ளார்? பதில் ஒலிவ மரம். கேள்வி எட்டு. எதிலே அகப்பட்ட துரும்பை போல துரத்தப்படுவார்கள்? பதில் சுழல் காற்று. கேள்வி ஒன்பது. மனுஷன் அக்காலத்தில் எதை நோக்கி பார்க்க மாட்டான்? பதில் தன் கைகளின் கிரியையாகிய பீடங்கள், தன் விரல்கள் உண்டு பண்ணின தோப்பு விக்கிரகங்கள், சிலைகள். கேள்வி பத்து. உன் பெலம் எது? பதில் கன்மலை. கேள்வி பதினொன்று. உன் ரட்சிப்பு யார்? பதில் தேவன். கேள்வி பனிரெண்டு. சாயங்காலத்தில் இஸ்ரவேலரை எதிர்ப்பவர்களுக்கு என்ன உண்டாகும்? பதில் கலக்கம். கேள்வி பதிமூன்று. விடியற்காலத்துக்கு முன் இஸ்ரவேலரை எதிர்ப்பவர்கள் என்னவாவார்கள்? பதில் ஒழிந்து போவார்கள். கேள்வி பதினான்கு. யார் திரளான தண்ணீர்கள் இரைகிறது போல இரைந்தாலும் அவர்களை அவர் அதட்டுவார்?
பதில் ஜனக்கூட்டங்கள்.
நன்றி நண்பர்களே. இன்னும் நிறைய வேத வினாக்கள் வருது. So stay tuned and keep shining with TinyShineDrops. Please like, subscribe and share God's word.